எல்லாருக்கும் வணக்கம். சத்தியமாக மிரண்டு போயிட்டுங்க. ஏங்க, இப்போ இருக்கிற இளம் நடிகர்கள் எடுத்துக்கிட்டா கூட ஒரு ஸ்டண்ட் காட்சியில் நடிக்கணும் அப்படின்னா ஃபுல்லாக என்னென்ன சேஃப்டி மெஷர்ஸ் இருக்குதோ எல்லாத்தையும் பண்ணிட்டு கயிறு கட்டி எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு அத்தனை முன்னேற்பாடுகளையும் பண்ணி தான் ஒரு காட்சியில் அவங்க நடிக்கிறாங்க. இவர் நடிகரும் இல்லை, அந்த மாதிரி ஸ்டண்ட் காட்சிகள் இது வரைக்கும் நீண்ட இத்தனை வருஷமாக நடித்து பழக்கப்பட்டவரும் இல்லை. அதே போல் இந்த மனை பனை மரம் ஏறும் இந்த தொழிலை வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறவரும் இல்லை. இவர் காலேஜ் படித்தார், காலேஜ் முடிச்சுட்டு அப்படியே படம் எடுக்கலான்ட்டு சினிமா பக்கம் வந்தார். அப்படி படம் எடுத்துட்டு இருக்கும்போது அப்படியே அரசியலின் பால் ஈர்க்கப்பட்டு தமிழ் தேசிய தமிழ் தேசியத்தின் பால் ஈர்க்கப்பட்டு வந்து அப்போ இருந்து தன்னுடைய ஒரு அரசியல் கட்சி தலைவராக தொடர்ச்சியாக தன்னுடைய அரசியல் பணியை செஞ்சுட்டு இருக்கிறாரு. என்ன ஒன்று ஒன்று தெரியும், ஜிம்முக்கு போவார், மாங்கு மாங்கு எக்ஸசைஸ்லாம் பண்ணுவார், அந்த வீடியோலாம் பார்த்துருக்குறேன். ஆனாலுமே கூட ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து ஒரு மரத்தில் அசால்ட்டாக ஏறி போறாருங்க. அண்ணன் சீமானை பற்றி தான் பேசிட்டு இருக்கேன், இவ்வளவு நாள் பேரை கூட சொல்லாமல் இருக்கிற மாதிரி. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் கல் இறக்கும் போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாரு. அநேகமாக இப்போ லைவ் தான் போயிட்டு இருக்குது. கொஞ்ச நேரம் தான் பார்த்தேன், பார்த்துட்டு வந்து சரி பேசிடலாம். பார்க்கும்போது கொஞ்சம் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. சரி கண்டிப்பாக இதை பற்றி பேசித்தான் ஆகணும் அப்படின்றதுக்காக பேசிகிட்டு இருக்கேன். ஒன்றும் இல்லைங்க, பனை மரம் ஒன்று, பெரிய சேஃப்டி மெஷர்ஸ்லாம் ஒன்றும் இல்லை. அந்த கயிறு கட்டி அது ஏணிப்படி மாதிரி கொஞ்சம் ஏறுறதுக்கு வசதியாக கொஞ்சம் பண்ணி விட்டுருக்குறாங்க, அவ்வளோதானே தவிர பெரிய அளவுக்கு அங்கே ரொம்ப பாதுகாப்பு ஏற்பாடுகள் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அவர் பாட்டுக்கு வராரு, நிற்கிறாரு, அந்த பனி பிடிச்சிக்கிட்டு ஏணியில் ஏறுற மாதிரி ஏறுறாரு. நானும் தென்னை மரம் ஏறி இருக்கேன், பனை மரம் ஏறினதில்ல. தென்னை மரம் ஏறுறது பார்த்தீங்கன்னா அந்த கிளை விரியுது பாருங்க, கிளை பிரியுது, அந்த இடம் வரைக்கும் ஈஸியாக போயிடலாம், கொஞ்சம் கஷ்டப்பட்டு தம் கட்டி போயிடலாம். ஆனால் அங்கேருந்து அந்த மட்டையை பிடிச்சிக்கிட்டு உச்சிக்கு ஏறுறது இருக்குன்னு பாருங்க, அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அது பிடிச்சாலே ரொம்ப வழுக்கும். அதெல்லாமே கொஞ்சம் ஏமாந்தா அவ்வளோ உயரத்துலேருந்து உழுந்தா என்னத்துக்கு ஆகுறது. ஆனால் இவர் அந்த மாதிரி சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாம் எதுவும் பண்ணல. கவுரு கட்டிக்கிட்டு மேலே அது எப்பயாச்சும் போட்டு பாதுகாப்புக்கு, ஒரு வேளை கையும் காலும் விட்டுட்டா கூட அப்படி கீழே உளுந்தாலும் கீழே உழாமல் அப்படி கைத்தில் தொங்கிக்கலான்ற மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுலாம் இல்லை. மனுஷன் அந்த இடத்துல போயிட்டு இருக்காப்புல, அவர் பாட்டுக்கு அசால்ட்டாக மேலே ஏறி போறாரு. இத்தனையும் பார்த்தீங்கன்னா இது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியின் தலைவர், எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் தலைவர், ஒரு நிரந்தர சின்னம், விவசாயின்ட்டு ஒரு கெத்தான சின்னம். இதுக்கு முன்னாடி இருந்த விவசாய சின்னத்தோட இந்த விவசாய சின்னம் ஒரு மாதிரி மாசா, ஒரு மாதிரி அட்ராக்டிவா அப்படி இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு கட்சியின் தலைவர் ஒரு மரத்துல ஏறுறாரு அப்படின்னும் போது ஏதாவது ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் நடக்குது, இல்லை கை ஒன்று ஸ்லிப் ஆயிடுச்சு, இல்லை கால் ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படின்னு விழுந்தா அடிபடுறதுங்கிறது ஒரு விஷயம். அடிபட்டா அதுவே இப்போ தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது, அது ஒரு அடுத்து களத்தில் செயல்படாத மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அல்லது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். அது ஒன்று. இன்னொன்று, அதை எப்படி ட்ரோல் பண்ணுவாங்க, அதுக்குன்னே காத்திருக்கிறாங்களே திராவிடர்கள். அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வந்தால் கூட, ஏதாவது ஒரு இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடந்தால் கூட, ஆபத்தான விஷயம் நடந்தால் கூட அதை எடுத்துக்கிட்டு கிண்டல் பண்ணுறதுக்கும் ட்ரோல் பண்ணுறதுக்கும் அதை ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆகிறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்குது இல்லையா?
அவங்க எப்படிலாம் அதை வச்சு ட்ரோல் பண்ணிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அதை பற்றிலாம் எதையுமே ஒரு அரசியல் கட்சியின் தலைவர், ஏன்னா அவர் ஒரு பிரபலம் தான், செலிபிரிட்டி தான். செலிபிரிட்டின்னும் போது இந்த மாதிரியான எதுவுமே நடக்காத அளவுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனாலும் கூட அது எதை பற்றியுமே கவலைப்படாமல், சரி என் மக்களுக்கான போராட்டம் இது, என்னுடைய விவசாயிகளுக்கான போராட்டம், நாளை என்னுடைய இளம் தலைமுறைக்கான போராட்டம் அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு ஏறி போகிறாரு. ஏறி போய் அதுவும் உச்சிக்கு போயிட்டு அங்கே கல் அந்த இதெல்லாம் குடுவையிலெல்லாம் ஊற்றி ஏறுறது கூட பரவாயில்ல, உச்சிலேருந்து இறங்குறது அதை விட கஷ்டம். ஏறுறது கூட ஒரு மாதிரி ஏறி போயிடலாம். அங்கே போய் தொங்கி கிங்கி இறங்கும் போது ஏதாவது நாச்சுக்கு ஒன்றும் இல்லை, அந்த பனை மட்டையெல்லாம் அந்த அந்த ஓலையெல்லாம் கொஞ்சம் கூறு கூறாக இருக்கும், கைக்கு ஏதோ ஒன்று கிழிச்சு விட்டுருச்சு, இல்லை ஏதாச்சும் கையில் ஏறி போச்சு அப்படின்னா கூட எவ்வளோ ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் இது. ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயம். பார்க்கறதுக்கு என்னமோ சர்வசாதாரணமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான விஷயம். என்னதான் கூட ஒரு ஆள் வந்திருந்தா மட்டும் அண்ணன் சீமான் அவர்கள் வெயிட்டை வந்து ஒத்த கையில தாங்கி பிடிச்சி பண்ண முடியாது. கீழே அத்தனை பேர் நிற்கிறாங்க, என்ன பண்ண முடியும்? கேட்சா பிடிக்க முடியும். ஆனாலும் கூட அது எதையுமே ஒரு மிகப்பெரிய பொருட்டாக எடுத்துக்காம ஒரு என்ன சொல்றது, இது உயிரையே பணையம் வச்சு தான் ஏறி இருக்கிறாரு அப்படின்ட்டு சொல்ல முடியும். இது வந்து மிகைப்படுத்தல் கிடையாது, இதுதான் உண்மை. ஏன்னா இங்கே சில பேர் இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும், மரத்தில் ஏறுறதை விட்டுருங்க, சாதாரண தரையில கட்டான் தரையில ஒரு கரும்போட தோட்டத்துக்குள்ள மண் தரையில நடந்து போனா ஏதாவது ஒரு ஜெம்ஸ் கிருமிகள் வந்து கால் வழியா ஏறி அப்படியே உடம்புக்குள்ள டிராவல் பண்ணி அது மண்டைக்கு போய் ஏதாச்சும் ஒன்று ஆயிருமா அப்படின்னு பயந்துக்கிட்டு மண் தரையில கால் வைக்கிறதுக்கு பயந்துக்கிட்டு சிமெண்ட் ரோடு போட்டு அந்த சிமெண்ட் ரோட்டுக்குள்ள செருப்பு போட்டு நடந்து போற மாதிரியான அரசியல்வாதிகள் இங்க இருக்கிறாங்க இல்லையா? அதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு உயிரை வந்து பணையம் வச்சு ஒரு மரத்து மேலே ஏறி போய் ஒரு தலைவர், ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாருன்னா காரணம் என்ன? ஒன்றும் இல்லை, சாதாரணமாக கீழே இருக்கிற யாரோ ஒருத்தர் அந்த பனை ஏறுற ஒரு ஒரு சகோதரர் கூட அங்கே இருந்தார். ஏற்கனவே கூட அவர் அவர் தான் நினைக்கிறேன், ஏற்கனவே ஒரு இடத்துல போயிட்டு பனை குடிக்கும்போது கூட ஒருத்தர் இந்த நல்ல ஒரு உடல் கட்டோட ஒருத்தரோட ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க இல்லையா, அவரு தான் நினைக்கிறேன். அவரே ஏற்றி விட்டு போப்பா நீ எடுத்துக்கிட்டு வா, நாங்கள் கீழேருந்தே குடிச்சு அந்த போராட்டத்தை பண்ணுறோம். மொத்தம் என்ன, நாங்கள் கல் இறக்க போகிறோம், அந்த கல்லை குடிக்க போகிறோம், அது உடம்புக்கு எந்த கேடும் இல்லை, அது தமிழர்களுடைய உணவு, தமிழர்களுடைய உரிமை அப்படிங்கிறத நாங்கள் காட்ட போகிறோம். அதுக்கு நீயே போய் இறக்கிட்டு வா, நாங்கள் கீழே இருந்தே குடிச்சு அந்த போராட்டத்தை பண்ணலாம் பண்ணுறோம் அப்படின்னு பண்ணியிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் பண்ணாமல் தானே இத்தனையும் கூட கட்சி நிர்வாகிகள் இருக்காங்க, அவங்களே அதை ஏற்றி விட்டுருக்கலாம். அதெல்லாம் முடியாது, நானே தான் ஏறுவேன் அப்படின்ட்டு அவரே ஏறி அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறாருன்னா அது காரணம் என்ன அப்படின்னா, இது ஒரு மிகப்பெரிய நியூஸ் ஆவோ, இது ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக பரவும். சீமானே மரத்து மேலே ஏறி கல் இறக்கிருக்கிறாருப்பா அப்படின்னும் போது அது ஒரு அது ஒரு சென்சேஷனலான நியூஸ் ஆகும். அப்படி சென்சேஷனலான நியூஸாக ஆகும்போது தான் அது மக்களுடைய கவனமும் அதன் பக்கம் திரும்பும், அரசாங்கத்துடைய கவனமும் அதன் பக்கம் திரும்பும், இந்த நியூஸ் மீடியாஸோட கவனமும் அதன் பக்கம் திரும்பும். இல்லைன்னா காட்ட மாட்டாங்க. பாருங்க, நாம் தமிழர் கட்சிக்கு இத்தனையும் எட்டு விழுக்காடு வாங்கிட்டு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்ததுக்கு அப்புறமும் இந்த ஊடகங்கள் இந்த மீடியாக்கள் கிட்ட அட்டென்ஷன் கிடைக்கணும் அப்படின்னா என்னென்ன ரிஸ்க் எடுக்க வேண்டியது இருக்குது.
ஆனால் ஒர்த்தா அப்படின்னா நூறு சதவீதம் ஒர்த்து. ஏன்னா இது மிக இது சாதாரண விஷயம் கிடையாது. அண்ணன் சீமான் அவர்கள் தானே வந்து மரம் ஏறி கல் இறக்கி கீழே வந்து அதை குடிச்சு அதை போராட்டம் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாருன்னா காரணம் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா, நாங்கள் தான் விவசாயிகளின் தோழர்கள், விவசாயிகளை வாழ வைப்பவர்கள் நாங்கள் தான் அப்படின்ட்டு ஏகப்பட்ட கட்சிகள் சொல்லியிருக்காங்க, க பேசிட்டு இருக்கிறாங்க கட்சி தலைவர்கள். அதை பேசுறதுக்கான உரிமை, அதை பேசுறதுக்கான தார்மீக உரிமை கொண்ட ஒரு கட்சினா அது Naam Tamilar Katchi தான், ஒரு தலைவர்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் தான் என்பதை இப்படிப்பட்ட ஒரு ரிஸ்க் எடுக்கிறது மூலமா அண்ணன் சீமான் அவர்கள் நிரூபிச்சிருக்கிறாரு. உண்மையிலே பார்க்கும்போது வியப்பா இருந்துச்சு. என்னடா மனுஷன் இந்த வயசுல உடம்பை இவ்வளோ ஆரோக்கியமா வச்சுக்கிட்டு நம்மளுக்கு படி ஏறி போறதுக்குள்ள மூச்சு வாங்குது. சாதாரணமாக இந்த வீட்டு வீட்டில் சிமெண்ட் படி மேலே ஏறி போகிறதுக்குள்ள நம்மளுக்கு மூச்சு வாங்குது. இவருக்கு நம்மளோட எவ்வளோ வயசு அதிகம், அசால்ட்டாக ஒரு மரத்து மேலே ஏறி போய் அங்கேருந்து கீழே இறங்கி வராரு அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய அவர் உடம்பை வந்து அவர் ஹெல்த்தியாக எந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஃபிட்டாக வச்சிருக்காருன்றதை பார்க்கும்போது அதுவே ஒரு மிகச்சிறந்த ஒரு வியப்பான விஷயமாகவும் இருக்குது, மகிழ்ச்சியான விஷயமாகவும் இருக்குது. சில பேர்லாம் எடுத்து போட்டாங்களே, நீங்களும் பார்த்துருப்பீங்க ஜிம்மில் எடுக்கிற வீடியோஸ். அதாவது அந்த பாரை பிடிச்சி இழுத்தா அது கீழே வரணும், அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்கன்னா பாரை பிடிச்சி இழுத்துட்டு இவர் மேலே போகிறாரு. யாரை பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரிலாம் சும்மா வந்து போலியாக வெளியே ஒரு இது காட்டிக்காமல் உண்மையாகவே உடல் நலனை வந்து ரொம்ப உறுதியாக வச்சிருக்காப்புல. அது ஒரு பாராட்டத்தக்க விஷயம். இன்னொன்று, பனை அப்படிங்கிறது வந்து எதிர்காலத்தில் இந்த Udane Vizhi Thamizha கூட பிரியகுமார் பேசியிருந்தான், அதோட முக்கியத்துவம் எதிர்காலத்தில் எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. ஏன்னா எங்கள் வீட்லேயே அதை தான் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி திட்டத்தை எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. எல்லாருமே பனை சார்ந்த தொழிலை, இயற்கை சார்ந்த தொழிலை இன்னும் இருபது ஆண்டுகளில் அதை நோக்கி வருவதற்கான காலம் விரைவாக நடந்துகிட்டே தான் இருக்குது. அதை நோக்கி தான் வரப்போகிறாங்க. எத்தனை நாளைக்கு வந்து இவங்க வந்து உணவு இல்லாமல், இயற்கையான அதாவது ஆரோக்கியமான உணவு இல்லாமல் எத்தனை நாளைக்கு கடத்திட முடியும்? இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் எங்களுக்கு வந்து கடையில் போய் கேட்குறதே எங்களுக்கு இயற்கையாக விளைந்த பொருளை கொடுங்க, சிறுதானியங்களை கொடுங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை கேட்டு வாங்கிட்டு போகிற காலம் வந்துடுது. வெளிநாட்டில் வந்து நம்ம இங்கேருந்து ஒரு பொருளை அனுப்புகிறாங்க, அதாவது எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதோட குவாலிட்டி என்ன, உண்மையாகவே இது மருந்தால் விளைவிக்கப்பட்டதா, மருந்தடிச்சு கெமிக்கல் மருந்து பயன்படுத்தி விளைவிக்கப்பட்டதா, அல்லது இயற்கை உரங்களையும் இயற்கை பூச்சி விரட்டிகளையும் பயன்படுத்தி விளைவிக்கப்பட்டதா அப்படிங்கிறது வந்து அதுக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு ஒரு தரச்சான்றிதழ் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அது வந்து அவ்வளோ ஒரு விலை உயர்ந்து அந்த அளவுக்கு ஒரு பொருளாக மாறுது. அப்படின்னும் போது இயற்கை வேளாண்மையும் மரங்கள், பனை மரம் சார்ந்த இந்த விஷயமும் இதுக்கு முன்னாடி இதுக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய முக்கியத்துவம் அடைய போகுது. அப்படி ஒரு நிலை ஏற்படும் போது அந்த நிலையை அடைவதற்கு Naam Tamilar கட்சியுடைய அண்ணன் சீமான் அவர்களுடைய பங்களிப்பு என்பது மறுக்க முடியாது. வரலாற்றில் அது பதியப்பட்ட ஒன்று. ஏன்னா அந்த அளவுக்கு அதை பற்றி கத்தி கத்தி பேசி ஒவ்வொரு கூட்டத்திலையும் மக்களுக்கு புரிய வச்சு, முதல்ல மக்களுக்கு புரிய வைக்கணும் இல்லை, கவர்மெண்ட்டுக்கு புரிய வைக்கிறதுன்றது ரெண்டாவது பட்சம். இப்போ இவ்வளோ தூரம் அண்ணன் ரிஸ்க் எடுத்து பண்றாரு அப்படின்னா முதல்ல அதை பார்க்குற மக்களுக்கு புரியணும். ஓ, கல்லுங்கிறத ஏதோ நம்மளை கெட்ட வார்த்தையாக்கி வச்சுக்கிறாங்கடா நம்ம ஊரில். அதுவும் ஒரு கோமாளி வந்து கல் இறக்கக்கூடாது அப்படின்ட்டு என் க என் தோட்டத்தில் ஐயாயிரம் மரத்தை நான் வெட்டி சாய்க்கிறேன் அப்படின்ட்டு கோமாளித்தனம் பண்ணி வச்சு நம்மளெல்லாம் மண்டை கழுவி ஏமாற்றி வச்சிருக்கிறாங்க. கல்லுன்றது முதல்ல நம்முடைய உணவு, நம்முடைய பாரம்பரிய உணவு, அது இயற்கையான மதுபானம் அப்படிங்கிறது முதல்ல மக்களுக்கு புரிய வைக்கணும் இல்லையா?
அதனால் அது மக்களுக்கு முதல்ல அது புரியணும். அதுக்கப்புறம் அந்த கவர்மெண்ட்டு, தற்குறி கவர்மெண்ட் மண்டையில் ஏற்றணும். கேரளாவில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் சரி இதெல்லாம் அண்ணன் சீமான் ஏற்கனவே பேசுகிறேன், நான் புதுசாக பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்போது இதுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்திருக்கிற இந்த ரிஸ்க்குன்றது பாராட்டத்தக்கது. கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, எங்கே ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமோ அப்படின்ட்டு கொஞ்சம் திக்கு திக்குன்னு தான் இருந்துச்சு. அவர் கீழே இறங்கி வந்து தரையில் லேண்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் அப்பாடா என்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அண்ணன் சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சியுடைய இந்த முயற்சி பாராட்டு உண்மையிலேயே இதை பார்க்குற பனை ஏறக்கூடியவர்கள் அல்லது பனை விவசாயம் செய்யக்கூடியவர்கள், கல் இறக்கக்கூடியவர்கள், பனை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், பனை வெல்லமாக இருக்கட்டும் அல்லது கருப்பட்டியாக இருக்கட்டும், இதை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் உண்மையிலே அந்த காலம் பின்னாடி வரும். பனையை சார்ந்து மக்கள் வரக்கூடிய அந்த காலம் பின்னாடி வந்தாலுமே கூட இப்போ அதுக்காக நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் எடுத்திருக்கிற நடவடிக்கைகள் பார்க்கும்போது அவங்க மனசுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாகும், அவ்வளோ ஒரு இதமாகும், ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் கட்டாயம் இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த இந்த ஊப்பிங்க வந்து அதை போட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த ஃபோட்டோலாம் போட்டுட்டு எதுக்கு இந்த சர்க்கஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கணும், எதுக்கு இந்த மாதிரி வேலைலாம் பண்ணிட்டு இருக்கணும், ஒருத்தன் வந்து இப்படி பண்ணுறான், இவர் வந்து இப்போதான் மரம் ஏறிட்டு இருக்கிறாரு, இதுதான் ஒரு அரசியல்வாதியோட வேலையா அப்படின்ட்டுலாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. வேற எது அரசியல்வாதியோட வேலை? உடனே சாராயம் காய்ச்சி உடம்புக்கு எந்த ஒரு நல்லதும் கிடையாது, கொஞ்சம் கூட நன்மை அப்படின்ட்டு ஒன்று கிடையாது, முழுக்க தீமை, முழுக்க உடம்புக்கும் தீமை, உடம்பு பூரா கெட்டு குடிச்சவராகி கல்லீரல் அழுகி கீழ் வழியாக வெளியே வந்துடணும். அந்த அளவுக்கு நாசம் பண்ணக்கூடிய ஒரு சாராயத்தை அரசே காய்ச்சி விற்கிது. அதுதான் பெரிய அரசியலா? அதுதான் ஒரு அரசியல்வாதிக்கான அழகா? அப்போ இயற்கையை நேசிச்சு, தமிழக மக்களுடைய தமிழர்களுடைய ஆரோக்கியத்தை நேசிச்சு, எவன் ஒருவன் உண்மையாகவே மக்களை நேசிக்கிறானோ, எவன் ஒருவன் மக்களின் ஆரோக்கியத்தை விரும்புகிறானோ, எவன் ஒருவன் விவசாயிகளின் அந்த நல்வாழ்வை விரும்புகிறானோ அவன்தான் இந்த மாதிரியான ரிஸ்க்லாம் எடுப்பான், இந்த மாதிரி விஷயத்தை செய்வான். அந்த வகையில் அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் இப்படிப்பட்ட ஒரு என்ன சொல்றது ஒரு அற்புதமான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்து அண்ணன் சீமான் அவர்கள் இதை செஞ்சிருக்கிறது வந்து உண்மையிலே பாராட்டத்தக்கது, வியக்கத்தக்கது. எத்தனை தடவை பாராட்டினாலும் தகும். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.